தமிழகத்தில் மதியம் மூன்று மணி அளவில் வெளியான மிக முக்கியமான தலைப்பு செய்திகள் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதல் மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கள்ளசாராய விவகாரத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது உயிரிழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஒருவர் ஒருவருக்கும் தலா பத்து லட்சம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவின் சார்பில் திமுகவின் சார்பில் இல்லை, தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இருப்பதிலேயே இதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். இது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கூட இந்த தலைப்பு செய்தியை அறிவிக்கல. என்னன்னா, குழந்தைகளுடைய கல்வி செலவை அடுத்த பத்து வருடங்களுக்கு அரசு ஏற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். அதாவது ஸ்டாலின் என்ன பண்ணாரு, இறந்தவங்களுக்கு காசு கொடு. ஒரு சில தரப்பினர் என்ன சொல்றாங்க, குடிச்சு சத்தவனுக்கு எதுக்கு பத்து லட்சம் காசு, யார் காசு, நம்மளுடைய காசு தான் இப்போ அவங்களுக்கு கொடுக்குறாங்க. குடிச்சு சத்தானா அவனுக்கு கொழுப்பு இருந்தா எதுக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் அது வேற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்து போயிட்டு இருக்கு. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா, மோடி அவர்கள் இன்று வரலாம் என்று இருந்தார். அது வந்து தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வு எந்த நேரத்திலும் ரத்து செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. காரணம் என்னன்னா, நீட் தேர்வுல கிட்டத்தட்ட சம்பந்தமே இல்லாமல் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது பேர், எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மார்க் எவ்வளோ பேர் எடுத்ததை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதனால அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுகவின் வேட்பாளர் அன்னியூர் சிவா வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உலகில் முதல் பறக்கும் காரை சீனா அறிமுகம் செய்திருக்கிறது. மிக முக்கியமான ஒரு தகவல். அப்படியே அதாவது பார்த்தீங்கன்னா காரே வந்து பறந்து செல்ற மாதிரி. ஸோ கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். அடுத்து மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப மிக முக்கியமான ஒரு திட்டமாக பார்க்கப்படுகிறது. வறுமை ஒழிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஐந்து லட்சம் குடும்பங்களை மேம்படுத்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தொடர்பான முதற்கட்ட ஆய்வு தொடங்கி இருப்பதாக தமிழகத்து அரசின் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, தமிழகத்துல பல மாவட்டங்கள்ல ஒரு பரவலான மழை பொழிவு இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மிக அதீத கனமழை பொழிவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது போல பல பல பற்பல தலைப்பு செய்திகளில் அடுத்தடுத்த காணொலிகளில் வந்து சந்திக்கலாம் நண்பர்களே. மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்குமே மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.